வர வா, அமெரிக்கா எடுத்த ஒத்த நகர்வு ஒட்டுமொத்த பாகிஸ்தானையும் பீதியாக்கியிருக்கும்பா. எது எப்படியோ இதுனா நம்ம இந்தியாவுக்கு பெரிய சந்தோஷம்தான். இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் அமெரிக்கா இப்போ ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைக்கு அப்புறம் அமெரிக்கா லைட்டா பாகிஸ்தான் பக்கம் சாயிற மாதிரியே ஒரு சில வேலைகளை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. பாகிஸ்தான் ராணுவ தளபதியான அசீம் முனீரை வந்து அவங்க நாட்டுக்கு கூப்பிட்டு விருந்து வைக்கிறது, இது மாதிரி பல வேலைகளை பண்ணிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே என்னப்பா அமெரிக்கா திடீர்னு பாகிஸ்தான் கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி நம்ம ஒரு பக்கம் கவலையில வந்து இருந்தோம். இப்படி இருக்கும்போது தான் அமெரிக்கா இப்போ ஒரு விஷயத்த பண்ணி, எங்களுக்கு எப்பயுமே இந்தியா தான்ப்பா முக்கியம், நாங்கள் இந்தியா கூட தான் துணை நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி என்ன விஷயம் அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. பாகிஸ்தான்ல உள்ள லஷ்கர் இ தைபாவோட பயங்கரவாத அமைப்பான proxy group, the resistance front group இருக்கு பார்த்தீங்களா, இந்த குரூப்பை வந்து ஃபாரின் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுதாங்க ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா வந்து பார்க்கப்படுது. இதில் அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ப்ராக்ஸி குரூப் அப்படின்னு சொல்ற இந்த டிஆர்எஃப் அமைப்பு வந்து இப்போ இந்தியாவில் பகல்கம் தாக்குதல் நடந்துச்சு பார்த்தீங்களா, இந்த தாக்குதலுக்கும் ஒரு வகையில காரணமாக இருந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்தியாவில் நடந்த நிறைய பயங்கரவாத தாக்குதலுக்கு இவங்க தான் ஒரு பெரிய மூளையா வந்து இருந்திருக்காங்க. அதனால இந்த குரூப்பை வந்து நாங்க ஃபாரின் டெரரிஸ்ட் குரூப்பா வந்து டிசக்னேஷன் பண்றோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு பெரிய ஆக்ஷனை வந்து எடுத்திருக்காங்க. இப்ப இதனால பாகிஸ்தான் பயங்கர பீதியில வந்து இருக்காங்க. இப்ப இது மூலமா வந்து அமெரிக்கா என்ன ப்ரூவ் பண்ணிருக்காங்க அப்படின்னா, நாங்க வந்து பயங்கரவாதத்தை எதிர்த்து வந்து போராடுறோம், பயங்கரவாதத்துக்கு எதிராக செயல்படுறோம் அப்படின்னா இந்த ஒரு நடவடிக்கையை வந்து பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரியான மார்க்கோ ருபியோவே வந்து இதை வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருக்காரு. இப்ப அமெரிக்கா இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறது நம்ம இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜா வந்து மாறி இருக்குங்க. ஏன்னா இப்ப ரீசெண்டா கூட அமெரிக்காவை சேர்ந்த ஒரு இராணுவ அதிகாரி என்ன சொன்னார் அப்படின்னா, எங்களுக்கு பாகிஸ்தான் ஒரு ஃபினாமினல் பார்ட்னர், அந்த ஃபினாமினல் பார்ட்னர் கூட சேர்ந்து நாங்க பயங்கரவாதத்துக்கு எதிராக வந்து செயல்படுற போறோம், நாங்க பயங்கரவாதத்தை வேரோட அறுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்மளோட இந்தியன் நெட்டிசன்ஸ் கூட கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருந்தோம். என்னப்பா யாரு கூட சேர்ந்து பயங்கரவாதத்தை எதிர்க்கிறது, இது என்னப்பா கொடுமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயங்கரமா கிண்டல் பண்ணி சிரிச்சுட்டு இருந்தோம். இப்படி இருக்கும்போது நம்ம பாகிஸ்தான் கூட சேர்ந்தா இந்தியா கூட நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுக்க முடியாது அப்படின்னு இப்ப திடீர்னு அமெரிக்கா அவங்களோட மனசை மாத்தி இந்த மாதிரி பயங்கரவாத அமைப்புக்கு எதிராக நடவடிக்கை எடுத்திருக்காங்க பாத்தீங்களா. உண்மையிலே அமெரிக்காவை பாராட்டி தாங்க வந்து ஆகணும். அவங்க இந்த ஒரு விஷயத்த பண்ணதை விட இந்த விஷயத்த பண்ண டைமிங் தான் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஏன்னா இப்போ ரீசண்டாக பாகிஸ்தான் வந்து அமெரிக்காவை தன் பக்கம் வந்து இழுக்கிறதுக்காண்டி பல வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி கூட வந்து என்ன இப்போ ரீசெண்டாக பொய் செய்தியை வந்து பரப்புனாங்க அப்படின்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எங்கள் நாட்டுக்கு பயணம் வர போறாருப்பா, செப்டம்பர் மாதம் வந்து எங்கள் நாட்டுக்கு பயணம் வர போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு வந்து உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம கூட ஷாக் ஆயிட்டோம். என்னப்பா ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்தியாவுக்கு வராம பாகிஸ்தானுக்கு வந்து போறாரா? ஆல்ரெடி நம்மளோட பிரதமர் மோடி அவர்கள் வேற ட்ரம்ப் அவர்களை இந்தியாவுக்கு பயணம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்வைட் பண்ணியிருந்தாரு. இப்படி இருக்கும்போது இந்தியாவுக்கு பயணம் வராம பாகிஸ்தானுக்கு போறாங்களா, இது என்ன கூத்தா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனா இதை வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் ஹவுஸே ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் வந்து பாகிஸ்தானுக்கு எந்த விசிட்டையும் ஷெடியூல் பண்ணவே இல்லை, அந்த மாதிரி விசிட் எதுவுமே கன்ஃபார்ம் ஆகவே இல்லை, சும்மா எல்லாரும் ஃபேக் நியூஸை பரப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் ஹவுஸே இந்த ஒரு நியூஸை வந்து ரிஜெக்ட் பண்ணி விளக்கம் வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா நம்ம கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்றாங்க, இதை அப்படியே தாக்கு பிடிச்சி கொண்டு போயிடணும், எப்படியாவது வந்து நம்ம அமெரிக்காவுக்கு சிங்சாங் போட்டு அமெரிக்கா கூட சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சில வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்தியா சும்மா விடுவாங்களா? இப்போ அமெரிக்கா மட்டும் பாகிஸ்தான் கூட அப்படியே மெல்ல சாஞ்சு நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சும்மா விட மாட்டோம். நம்ம அமெரிக்காவுக்கு எந்த விதமான கண்டனத்தையும் பதிவு பண்ண மாட்டோம். ஆனால் நம்ம டிப்ளமேட்டிக்காக எடுக்கிற ஒரு சில நகர்வுகள் அமெரிக்காவை நம்ம பக்கமே இழுத்து கூப்பிட்டு வந்துடும். இப்போ அமெரிக்கா பாகிஸ்தான் கூட நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்தியா சும்மா இருக்க மாட்டோம். நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு ரஷ்யா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா கிட்ட இன்னுமே நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுவோம். இதை வந்து பார்த்த உடனே அமெரிக்கா தையா தக்கான்னு குதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ நம்ம அது எதுக்குமே பதில் சொல்லாமல், நீங்கள் வேணும்னா எங்களோட எதிரி நாடுகள் கூட வந்து ரிலேஷன்ஷிப்பை கம்மி பண்ணுங்க, நாங்களும் வந்து கம்மி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லாமல் சொல்லி டிப்ளமேட்டிக்காக காய்களை வந்து நகர்த்தி நம்ம வந்து உலக அரசியலில் அமெரிக்காவை நம்ம பக்கம் வந்து இழுத்துருவோம். இந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம இந்தியா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் பாகிஸ்தான் நிலைமையை நினைக்கும் போது ரொம்ப பரிதாபமாக தாங்க இருக்குது. ஏன்னா பாகிஸ்தான் அமெரிக்காவுக்கு எவ்வளோ சொம்பு தூக்குறாங்க, ட்ரம்ப் அவர்களுக்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னு சொன்னாங்க, என்னென்னமோ வந்து பேசினாங்க. ஆனால் அப்படி இருந்தும் கூட பாகிஸ்தானால் எந்த ஒரு விஷயத்தையுமே சாதிக்க முடிய மாட்டேங்குது. ஆனால் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எதையுமே பண்ணாமல் யாருக்கும் சொம்பு தூக்காமல் நம்ம வந்து நிறைய விஷயங்களை சாதிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இதே மாதிரி நம்ம இந்தியா தொடர்ந்து சாதனைகளை பண்ணணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையாக வந்துருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.